ச்சே, வீட்ல திடீர்னு கேஸ் காலி ஆயிடுச்சு. கரெக்டா தான் நோட் பண்ணி வைக்கிறேன், எப்படிதான் கேஸ் காலி ஆகுதுன்னு தெரியல. ஓ சரி சரி, இப்படியா இருக்கும். இந்த மேரிக்கு எல்லாருக்கும் சேர்த்து சாப்பாடு செய்யறதுனால டக்குன்னு காலி ஆகுதோ என்னமோ. முதலையாச்சும் நம்ம குடும்பத்துக்கு சேர்த்து செஞ்சோம், இப்போ அவங்க குடும்பத்துக்கு சேர்த்து செய்யணும். அதெல்லாம் கணக்கு பார்க்க கூடாது. சரி, இன்னும் நான் ரெண்டு சிலிண்டர் வாங்கி போட வேண்டியதான். இன்னைக்கு தான் கேஸ்க்கு புக் பண்ணிருக்கு, எப்போ வந்து கொடுக்காங்களோ தெரியல. அது வரைக்கும் சாப்பிடாம பிள்ளைங்க இருக்கிறதுக்கா எதையாவது விறகு எடுத்துட்டு வந்து விறகு அடுப்புலையா சமையல் செய்யணும்.
என்ன அங்க போறது நம்ம புஷ்பாக்கம்மா இருக்கு. புஷ்பாக்கா, புஷ்பாக்கா.
என்னடி வனசா கூப்பிட்ட?
என்னக்கா விறக தூக்கிட்டு போறீங்க, எதுக்கு?
ஏம்மா வீட்ல கேஸ் அடுப்பு காலி ஆயிடுச்சு.
என்னக்கா அதுக்குள்ள காலி ஆயிடுச்சா? நீங்க வாங்கி ஒரு மாசம் கூட ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன், அதுக்குள்ள எப்படிக்கா காலியாச்சு?
எப்பவுமே ரெண்டு மாசம் தாம்மா வரும். இந்த மாசம் கொஞ்சம் கேஸ் அதிகமா யூஸ் பண்ணிட்டேன் போல, அதனாலதான் டக்குன்னு காலி ஆயிடுச்சு.
ஓஹோ அப்படியாக்கா? ஆமா ஆமா, அந்த மேரி அவங்க பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் சேர்த்து சாப்பாடு செய்றீங்கல்ல, அதனால உங்களுக்கு டக்குன்னு காலி ஆயிரும்.
ஆமாமா அப்படித்தான் நினைக்கிறேன், அதனாலதான் இன்னைக்கு சீக்கிரமா காலி ஆயிடுச்சு போல இந்த தடவை.
ஏன்க்கா மேரி வீட்ல எல்லாம் கேஸ் எதுவும் வாங்க மாட்டாங்களா? அவங்க வீட்ல கேஸ் ஃப்ரீயா தானே இருக்கும், அதை எடுத்துட்டு வந்து நீங்க யூஸ் பண்ண வேண்டியதானே?
இல்லம்மா, அவ ஊருக்கு வந்த புதுசுல அவ கேஸ் சிலிண்டருக்கு பதிஞ்சிருக்காங்க. அந்த கேஸ் கம்பெனிக்காரன் என்னமோ அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பான் போல. அவ வீட்ல கரண்ட் அடுப்புல தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கா. அதனால நமக்குலாம் அதெல்லாம் யூஸ் பண்ண தெரியாது. அதனாலதான் சரி நம்ம விறகு அடுப்புலயே சமைச்சிருவோம் அப்படின்னு நான் நினைச்சேன்.
புருஷனும் பொண்டாட்டி சரியான விவரக்காரங்களா தாங்க இருக்காங்க.
ஏன்டி வனசா அப்படி சொல்ற?
ஆமாக்கா, கேஸ் வாங்கினா கேஸுக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணுமேன்னு சொல்லி இவங்க விவரமா கரண்ட் அடுப்பை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ மாசமா வர இருக்கா, அதனால எந்த வேலையும் செய்ய வேண்டியிருக்காது, எல்லா வேலையும் நீங்க தான் செய்யணும். அப்படிங்கும் போது உங்களுக்கு தான் செலவு நிறைய இருக்கும்.
செலவை பத்தி என்னமா இருக்கு, நம்ம தம்பி தம்பி பொண்டாட்டிக்கு தானே செய்யறது, அதுல என்ன இருக்கு? நான் சந்தோஷமா தான் எல்லாம் செய்யறேன்.
இருந்தாலும் அவங்க காசு விஷயத்துல கரெக்டா தாங்க இருக்கிற மாதிரி தெரியுது.
சரி, காசு விஷயத்துல எல்லாரும் கரெக்டா இருந்தா சரிதான்.
நீங்களும் கரெக்டா இருந்து பழகுங்கக்கா.
ஆ சரி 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 வனசா, நான் கிளம்புறேன்.
நம்ம சொல்றத கொஞ்சம் கூட காதுல வாங்காம ஓடுறாங்க பாரு. நான் சொன்னதை கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் புஷ்பாக்கா உணர்ந்து கண்டிப்பா அதை பத்தி கேட்டு சண்டை போடுறாங்களா இல்லையான்னு மட்டும் பாரு. கண்டிப்பா இது நடக்கும்.
லாலா இங்க யாரடி, நீதான் மட்டும் தானடி, ஏ வண்ண கொடி ஏ வண்ண கிளி உன்னால உள்ளார காயோ. என்னாச்சு இவளுக்கு? ஒயர் ஏறி நின்னுக்கிட்டு ஆடிட்டு கிடக்கா. எடி பூமாரி, ஏய் சுசி வந்துட்டியா? வாடி டான்ஸ் ஆடலாம். வேண்டாமா தாயே, நீ ஆடு. ஏய் என்னடி காலையிலே வீட்டுக்கு வந்திருக்க என்ன? ஏடி ஒண்ணுலடி, ஒரு முக்கியமான சம்ம பத்தி கேட்கலாம் தான் வந்தேன். ஏடி முதல்ல நீ நிக்கிற போஸ மாத்துடி. ஓகே வாடி சுசி. சரி சரி. ஏடி ஆ நான் மேரி அத்தை இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போறேன், நீ வரியா? என்னடி திடீர்னு? ஏடி ஒண்ணு இல்லடி, மேரி அத்தை புது புது ட்ரெஸ்லாம் வச்சிருக்காங்களாம், அதெல்லாம் நமக்கு தாரேனாங்க. வாடி யார்கிட்டயும் சொல்லாம நம்ம போய் வாங்கிட்டு வரலாம். அதுவும் ஃபாரின் ட்ரெஸ் டி. என்னது புது புது ட்ரெஸ்ஸா? அது எப்படிடி அவங்க வாங்கிட்டு வந்தாங்க? அவங்க வாங்கிட்டு அப்படி வந்திருக்க முடியாதே. ஏடி அவங்க அந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருந்தாங்களாம். அது ஒன் டைம் தான் யூஸ் பண்ணேன்னாங்க, அதுக்கப்புறம் யூஸ் பண்ணல, நீ யூஸ் பண்றியான்னு என்கிட்ட கேட்டாங்க. ஓகே அத்தை அப்படின்னு நான் சொன்னேன். அது பிடிச்சிருந்துச்சுன்னா நீ பூ மாதிரி போட்டுக்கோங்க நாங்க. அதான் உன்கிட்ட சொல்லலாம்னு வந்தேன். எடி ஊருக்குள்ள யார்கிட்டயும் சொல்லிடாதடி, நம்ம ஃபாரின் ட்ரெஸ் போடுறத பார்த்து எல்லாரும் வாயை பேன்னு பறந்துட போறாங்க. ஆ ஓகே ஓகே, சரி சரி வா வா. நைஸா யாருக்கும் தெரியாம அவ வீட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு நம்ம போட்டு பார்க்கலாம். Double okay.
Susheela இப்போ வந்துருவா. அவளுக்கு நம்மளோட ட்ரெஸ் எல்லாம் நல்லா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளைங்களுக்கும் சரி இந்த மாதிரி ஃபாரின் ட்ரெஸ்லாம் போட்டதே இல்லை, போட்டால் அழகாக இருக்கும். எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தால் கண்டிப்பாக நான் சிண்டுக்கே இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துருப்பேன். சரி நமக்கு பொம்பளை பிள்ளை இல்லை, எல்லாம் ஆம்பளை பிள்ளைய தான் இருக்குது. சரி நம்ம சுசீலாவும் நமக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான், அவளுக்கும் பூமாரிக்கும் கொடுப்போம்.
மேரி ஆண்டி உள்ள இருக்கீங்களா?
ஆமாண்டா உள்ள வாங்க.
அத்தை உங்க வயிறு பெருசா இருக்கு அத்தை.
ஆமாம்மா ஃபைவ் மந்த் ஆயிடுச்சுல, அப்படி தான் பெருசாக தான் இருக்கும்.
ஓகே அத்தை, சீக்கிரமாவே குட்டி பாப்பாவோ குட்டி தம்பியோ நம்ம கூட வந்து விளையாட வர போறாங்க.
ஆமாண்டா ஆமாண்டா. சரி சுசி, நான் உனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். என்னோட ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்கு, அதை நீயும் பூ மாதிரி வச்சுக்கோங்க, ஓகேவா?
ஆ ஓகே அத்தை, கண்டிப்பா நாங்க வாங்கிக்கிறோம்.
எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா அந்த பொம்பளை பிள்ளைக்கு போடலாம்னு சொல்லி தான் அந்த ட்ரெஸ் எல்லாம் அழகழகா எடுத்து எடுத்து வச்சிருந்தேன். சிண்டு பையனா இருக்கானே, அவனை போட்ட முடியாது. சரி நீங்க ரெண்டு பேரும் எனக்கு பொண்ணு மாதிரி தான், நீங்க ரெண்டு பேரும் போட்டுக்கோங்க சரியா?
கண்டிப்பா அத்தை, நாங்க போட்டுக்கிறோம்.
சரிடா, நான் இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுக்கேன், நீங்க போட்டு பாருங்க. உங்களுக்கு எல்லாமே கரெக்டா இருக்கா என்னங்கறத சொல்லுங்க சரியா?
அத்தை இருக்கட்டும், நாங்க வீட்ல போய் போட்டு பாக்குறோம்.
ஆ சரிம்மா, உங்க இஷ்டம். சரி கண்டிப்பா போட்டு பார்த்துட்டு போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்க, ஓகேவா?
ஆ டபுள் ஓகே அத்தை.
சரிடா, அந்த பேக்ல தான் வச்சிருக்கேன், எடுத்துட்டு போங்க.
ஆ சரி அத்தை.
பூமாரிக்கு சுசீலாவுக்கும் அந்த ட்ரெஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். விறக பொறக்க போனவள ஆளையே காணோம், எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல. விறகு எடுக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரேடியா படுத்து தூங்கிட்டாலோ என்னமோ. எடி நல்ல வேலைடி வந்துட்டடி, இப்பதான் உன்னை நினைச்சிட்டு இருந்தேன்.
ஏம்மா உண்மையை சொல்லு, நினைச்சிட்டு இருந்தியா இல்ல என்னைய திட்டிட்டு இருந்தியா?
பின்ன என்னடி உன்னை வையாம என்ன செய்வாங்க? விறக பொறுக்க போக சொன்னா பொறுக்கிட்டு டக்குன்னு வர வேண்டாமா? மச மச நின்னுக்கிட்டு ஆடி அசைஞ்சிட்டு தான் வந்துட்டு இருப்ப போல.
ஏம்மா வர வழியில அந்த மனசா பிள்ளைகிட்ட பேசிட்டு வந்தேம்மா.
ஏடி ஊர் கதை பேசுறது முதல்ல நிப்பாட்டு, உன் வீட்டு கதையை பத்தி பேசு.
என் வீட்டு கதையா? அது என்ன கதை?
எதுக்குடி திடுதிப்புன்னு உன் தம்பிக்காரன் ஊர்ல இருந்து வந்திருக்கான்?
ஐயோ எம்மா எப்ப பார்த்தாலும் அதையே கேட்காதம்மா, கொஞ்சம் பொறுமையா இரு, நானே கேட்டு சொல்றேன்.
நான் என்ன மோடி, எனக்கு சந்தேகமா இருக்கு.
நீ சந்தேகப்பட்டுட்டே இரு. சரி வா போய் சமையல் செய்வோம்.
எங்க விறகல எங்க?
அந்த பின்னாடி கொலப்பக்கத்துல போட்டிருக்கேன், வா அங்க உட்கார்ந்து சமையல் செய்வோம்.
சரி சரி வாடி போவோம் போவோம்.
என்னம்மா இந்த தடவை தான் கேஸ் திடீர்னு காலி ஆயிடுச்சு.
ஆமா பின்ன அவளுக்கு சேர்த்து செய்தியில காலியாகாம என்ன செய்யும்?
ஏம்மா நீ எல்லாரும் மாதிரியும் சொல்லிட்டாயேம்மா, அது என் தம்பிமா, அவனே பாவம் எத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கான், அவனுக்காண்டி நான் இதை கூட செய்யலனா நானே என்ன அக்கா?
நல்ல அக்கா தம்பி அடி. சரி சரி வா, சீக்கிரமா சாப்பாடு செஞ்சாக்கா பிள்ளைங்க வந்து சாப்பிட வருவாங்க.
ஆமா ஆமா சீக்கிரம் போவோம்.
ஏம்மா, நீ சாப்பிட்டியா?
இல்லடா, நான் இன்னும் சாப்பிடல. நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். நீ முதல்ல சாப்பிடு.
ஆ சரிம்மா. ஏ சின்ன பொண்ணே, சாப்பாடு எடுத்துட்டு வாடி.
இந்த வாரே மாமா. இந்தாங்க மாமா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மீன் குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிட்டு பாருங்க.
ம் குடு குடு, சாப்பிட்டு சொல்றேன். சாப்பாடு பார்க்க நல்லா தான் இருக்கு. ம் சாப்பிட்டு பார்ப்போம்.
மாமா, மீன் குழம்பு எப்படி இருக்கு?
இருடி, சாப்பிட்டு சொல்றேன். அம், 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 அம். அம்மா வர பக்கத்துல இருக்காங்க, மீன் குழம்பு கன்றாவியா இருக்குன்னு சொல்லிடுவோம்.
மாமா சொல்லுங்க, மீன் குழம்பு எப்படி இருக்கு?
சீ, இதெல்லாம் ஒரு குழம்பாடி. புளிப்பு இல்லை, உரப்பு இல்லை, உப்பு இல்லை, காரம் இல்லை, எதுவுமே இல்லை. மொத்தத்துல இது குழம்பே இல்லை, கன்றாவியா இருக்கு. இதை தூக்கி தூர போடு. நாய்க்கு மட்டும் போட்டுறாத, அது செத்து போயிரும்.
என்ன மாமா சொல்றீங்க? உண்மையிலேயே நல்லா இல்லையா? கன்றாவியாவா இருக்கு? அஹ், அஹ், அத்தை கேளுங்க எப்படி இருக்குன்னு.
எங்க அம்மா எதுக்குடி கேட்க சொல்ற? நீ வச்ச மீன் குழம்பு கன்றாவியா இருக்கு.
ஒரு சின்ன திருத்தம் மாமா, மீன் குழம்பு வச்சது நான் இல்ல, உங்க அம்மா.
ஐயையோ மம்மி, ஆ, அம்மா குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஏம்மா இப்ப எதுக்குமா என்னைய அடிச்ச?
நல்லா நடிக்கிறான். ஹம், எனக்குன்னு வந்து வாச்சிருக்கான் பாரு.
சரி விடுங்க மாமா, ஃபீல் பண்ணாதீங்க. ஆ, மீன் குழம்பு கேவலமா இருக்குன்ட்டீங்க. சரி, மீன் பொரிச்சது எப்படி இருக்கு?
இதுவும் நல்லா இருக்குன்னே சொல்லிடுவோம். கேவலமா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருக்குன்னு சொல்லிடுவோம். அம், ஞம், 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 ஞம். வாவ், யம்மி, எவ்வளோ டேஸ்டா இருக்கு. எப்பா, இந்த டேஸ்ட் எங்கேயுமே வராது, அவ்வளோ ருசியா இருக்கு. மீன் பொரிச்ச கைக்கு தங்க வளையல் தான் போடணும்.
அப்படியா மாமா சொல்றீங்க? அப்போ என் கைக்கு முதல்ல தங்க வளையல போடுங்க.
ஏடி, என்னடி சொல்ற?
மீன் குழம்பு வச்சது உங்க அம்மா, மீனை பொரிச்சது நானு. அப்போ மீன் பொரிச்சவங்களுக்கு தங்க வளையல் நீங்க. முதல்ல எனக்கு தங்க வளையல் வாங்கி போடுங்க.
ஏடி, என்னடி சொல்ற? மீனை பொரிச்சது நீயா? அது எங்க அம்மா இல்லையா?
அங்க பாருங்க ரியாக்ஷனை.